Welcome back to my channel. Beans poriyal இந்த மாதிரி மசாலா அரைச்சி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு ஒரு 5 ஸ்லைஸ் தேங்காவை நல்லா குட்டியாக சாப் பண்ணிவிட்டு அதோடு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிருக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், 10 பல் பூண்டை இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. ஆனியன் ஒரு 70% குக் ஆனதும் 250 கிராம் beans கட் பண்ணி வச்சுருக்கிறத இதோட சேர்த்துக்கோங்க. அதில் கருவேப்பிலை போட்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதும் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வந்து பீன்ஸை பாயில் பண்ண விட்டுருங்க. பாயில் ஆனதும் ஃபுல் தண்ணி சுண்டி வந்ததும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சால்ட்டு போட்டுட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இன்னொரு ஒரு நிமிஷத்துக்கு இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வந்து இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல, இந்த மாதிரி இருக்கணும். கையில் உதிர்ந்து வர மாதிரி இருக்கணும். இப்போ இதை beans கூட சேர்த்துட்டு ஒரு 30லேருந்து 40 செகண்ட் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது அப்படியே நம்ம கல்யாணத்தில் ஹோட்டலில் எப்படி beans poriyal இருக்குமோ அதே டேஸ்டில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you so much for வாட்சிங்.